முருகா, எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவேல் வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றுவிடு. முடிவில் வீரவேலை வீசி சூரனை சம்ஹாரம் செய். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் கரத்திலேயே இருக்கட்டும். எங்கு எவரை அழிக்க ஏவினாலும் அதை முடித்து வெற்றி வேலாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். பக்தருக்கு ஞானவேல், பகைவருக்கு வீரவேல். இதோ வெற்றி.
வேலவா, வேலோடு செல்லும் உன்னுடன் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன். வீரபாகு, நீயும் உன் சகோதரர்களும் பூதப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியுங்கள். வெற்றி வேலனுக்கு துணை வீரபாகு என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெற்றி என்று சென்றவிடமெல்லாம் சிறப்படையுங்கள்.
தாயே, சுத்தி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்ற தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி தீமையை ஒழித்து வெண்மையின் தன்மையை பீடத்திலேற்றி விடுகிறோம். அன்னை பராசக்தியே ஆசை கூறி அனுப்புங்கள்.
வெற்றியோடு திரும்புங்கள்.
எமது பூரண நல்லாசி.